அதர் கண்ட்ரி பீப்புள்ஸை ஐயா எப்படி அணுகுவார்? இப்போ அவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும் ஃப்ளூயண்ட்டாக அப்படிங்கிறதுனால அணுகுவார். இப்போ சப்போஸ் ஜெர்மன்லேருந்து வராங்க, அவங்களுக்கு ஜெர்மன் மட்டும்தான் தெரியும், அந்த இடத்துலையும் பக்தர்கள் இருக்காங்க, இல்லை வேற நாட்டு இடத்துல இருந்தும் வருவாங்க, அவங்க எல் ஐயா வந்து எப்படிங்க ஐயா அணுகுவார்?
சுவாமியுடைய பாஷை ஒரு இங்கிலீஷோ ஒரு ஃப்ரெஞ்சோ ஒரு ஜெர்மனியோ கிடையாது. சாமியுடைய பாஷை தெய்வீக பாஷை. அந்த பாஷைக்கு பேர் வந்து நீங்கள் நம்ம வோக்கபுலரியில் சொல் நடைமுறையில் வந்து இருக்கிறது வந்து அன்பு தான். அன்பு தான் சாமியுடைய உண்மையான பாஷை. அவருடைய சரீரம் முழுதும் அந்த அன்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அவர் கைகள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கையை தூக்குனாவே அதுலேருந்து அன்பு தான் வெளிப்படும். ஸோ அவரோட ஸ்வரூபம் முழுக்க முழுக்க அன்பு. அந்த அன்பு அவங்களுக்கு உள்ள உள்ளூர உள்ள சந்தேகங்களை போக்கிடும். அந்த தீட்சணியமான ஒரு பார்வை, அந்த பார்வையில் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த அன்பும் அருளும் அவங்களுடைய சந்தேகத்தை போக்கிடும். அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு சாந்தியை கொடுக்கும், ஒரு விதமான ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கும். அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு பெரிய ஞானி முன்னால் உட்கார்ந்துருக்கிறவங்க ஒரு நினைப்பு கூட இல்லாமல் ஒரு குழந்தையா மாறிடுவாங்க. ஆனந்தமாக சிரிப்பாங்க, ரொம்ப ஆனந்தமாக சிரிப்பாங்க. எந்த பாஷையும் தெரியலனாலும் கூட, சாமிகிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியலைனாலும் கூட அவங்களுக்கு ஏதோ விதமான ஒரு பரமானந்தம் கிடைக்கும். அந்த பரமானந்தத்தை வந்து தினப்படி பருகிறதுக்காகவே அவங்க வந்து சாமியை மீண்டும் மீண்டும் வந்து பார்க்க வந்தாங்க. சிறு நாளில் வந்து இங்கேருந்து இருக்கும்போது சில சொற்களை கற்றுக்கிறாங்க, ஆங்கில சொற்களை கற்றுக்கிறாங்க, தமிழ் சொற்களை கற்றுக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கான்வர்சேஷன் பண்ணுற அளவுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க அதை வந்து தங்குனாங்கன்னா ஆறு மாதம் கூட இருந்தாங்க, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கூட இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக லாங்குவேஜை கற்றுக்கிறாங்க, கற்றுக்கிட்டு மறுபடியும் கேட்குறாங்க. ஆனால் ஜென்ரலாக ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா அதிக கேள்வி கேட்குறதில்ல. அவங்க அமைதியாக உட்கார்றதை தான் விரும்புவாங்க. உட்காந்துட்டு சாமியே பார்த்துட்ருப்பாங்க. சாமி யாருக்கோ சொல்கிற சில உபதேசங்களை வந்து அவங்க கிரகிச்சிக்குவாங்க. ஒரு தடவை ஒரு ஃபாரினர் இப்படித்தான் சாமி அப்சர்வ் பண்ணிகிட்டே உட்காந்துருந்தார். அந்த ஃபாரினருக்கு வந்து சுவாமி வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்காருன்னு ஒரு சந்தேகம். நான் சுவாமியை வந்து அவர் பார்க்கும்போது அவர் முழுமையாக தெரிகிறாரு, பிரம்மாண்டமாக தெரிகிறாரு. அந்த அவர் ஒருத்தர் தான் இருக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஒரு விதமான ஃபீலிங்கில் இருக்கார். அதாவது அத்வைதா ஸ்டேட்டில் இருக்கிறதா அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் பக்தர்கள் வரும்போது அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சொல்லும்போது சுவாமி ரியாக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு இவர் துவைதத்தில் இருக்காரோ, இருமையில் இருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. ரெண்டு வகையிலையும் சந்தேகம் வந்த உடனே அவருக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அவர் சுவாமிகிட்டே கேட்குறாரு, Swami where are you Swami, are you in Dvaita and Advaita அப்படின்னு கேட்குறாரு. சாமி நீங்கள் எங்கே இருக்கீங்க, துவைத்தத்தில் இருக்கீங்களா அத்வைதத்தில் இருக்கீங்களா, எனக்கு புரியலையேன்னு கேட்குறாரு. அப்போ சாமி சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே, சம்வேர் இன் பிட்வீன்ங்கிறாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? துவைதத்துக்கும் அத்வைதத்துக்கும் நடுவில் எங்கேயோ இந்த பிச்சைக்காரன் இருக்காங்கிறாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, என்ன அற்புதமான அர்த்தம். பக்தர்கள் தங்களுடைய குறைகளை சொல்ல வரும்போது அந்த குறைகளை தீர்க்கும்போது அவர் வந்து துவைதத்தில் இருக்கார். என்னைக்கு வந்து அந்த மாதிரி பக்தர்கள் இல்லை, பக்தர்கள்ட்ட கேள்விகள் இல்லை, பக்தர்கள் வந்து அந்த தீவிரமான ஒரு ஞான வேட்கையில் இருக்காங்களோ அப்போ வந்து மௌனித்து இருக்காரு, அத்வைதத்தில் இருக்காரு, அந்த பிரம்மாண்டத்தில் கரைஞ்சிருக்காரு. அந்த பிரம்மாண்டத்தில் கரைஞ்சிருக்கும் போது தனக்கு எதிர்பட்டவங்களையும் கரையை வச்சிடுறார். ஸோ ரெண்டு வகையிலையும் சுவாமி வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்காரு. துவைதத்திலேருந்து அத்வைதம் வர்றதுக்கும் அத்வைதத்திலேருந்து துவைதம் போகிறதுக்கும் ரொம்ப சாதாரணமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சாதாரணமாக ட்ராவல் பண்ணுறதை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து முத முதல்ல புரிஞ்சுக்கிட்டவங்க வெளிநாட்டுக்காரங்க. அந்த வெளிநாட்டுக்காரங்க வந்து பாஷை தெரியாமல் இருந்தாலுமே கூட அவங்களுக்கு இந்த மாதிரி சில சில விஷயங்களை அவங்க பார்க்கும்போது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம், அவங்க கிரகிச்சிட்ட விஷயம் வந்து நிறைய அதிகம். ரொம்ப பேர் இங்கே சாதாரண மக்கள் என்ன, அவங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், மற்ற கஷ்டங்கள், பண கஷ்டம், இன்னும் மனசில் உள்ள கஷ்டங்கள், குடும்பத்தில் உள்ள சில பிரச்சனைகள், இந்த மாதிரியே வந்து வந்து பழகினது. ஆனால் ஃபாரினர்ஸ்க்கு அந்த மாதிரி ப பண கஷ்டமோ மன கஷ்டமோ எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு தேடுதலில் வர்றாங்க இல்லையா? அந்த தேடுதலில் வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் காட்சிகள் கிடைக்குது. அந்த தேடுதல் உள்ளவங்களுக்கு வந்து சுவாமியினுடைய உண்மை சொரூபம் புரியுது. அதனால் பாஷை வந்து ஒரு ஒரு இதே கிடையாது, ஒரு ஹிண்ட்ரன்ஸ் கிடையாது. பாஷைங்கிறது வந்து சாமியினுடைய உண்மையான பாஷை வந்து அன்பு. அந்த அன்பை எல்லாமே உணர முடியும். சாதாரண மனிதர்கள் மட்டும் இல்லை, ஜீவராசிகளும் அதை உணர முடியும். அந்த ஜீவராசிகள் உணர்ந்ததுனால தான் அவரை சுற்றி அத்தனை ஜந்துக்கள் இருந்தது. தேள் இருந்தது, எலி இருந்தது, நாய் இருந்தது, பூனைகள் இருந்தது, நிறைய ஜீவராசிகள், எறும்புகள் இருந்தது. ஆனால் எதுவும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கல. அவருடைய பாஷை அன்பு தான்.